அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே.
கோடி அற்புதங்கள் புரியும் புனித அந்தோணியாரே, இறைவனின் அமைதியை எடுத்துச் சொல்பவரே, எங்கள் குடும்பத்தை அன்போடு நோக்குமாறு உம்மை வேண்டுகிறோம். கோபம் இருக்கும் இடத்தில் அமைதியையும், பிரிவுகள் இருக்கும் இடத்தில் ஒன்றிணைப்பையும், மன்னிப்பு மற்றும் அன்பையும் அளியுங்கள். எங்களை பொறுமை மற்றும் நம்பிக்கையால் நிறையுங்கள். எங்கள் குடும்பத்தில் என்றும் மகிழ்ச்சி மற்றும் அமைதி நிலைக்கச் செய்யுங்கள். இறைவனுக்கு விசுவாசமுள்ள பணியாளராக இருப்பவரே, வேலை தேடுபவருடைய துயரத்தையும் கவலைகளையும் உமது பாதம் சேர்க்கின்றோம். அவர்களுக்கு தகுந்த வாய்ப்புகளை கண்டறிய அருள் புரிவீராக. அவர்கள் எழுதும் தேர்வில் தைரியத்தையும், காத்திருப்பில் பொறுமையையும், முடிவுகளில் அமைதியையும் தந்தருளும். காணாமல் போனவற்றை கண்டுபிடித்த நீரே அவர்களுக்கு நிலையான வேலை வாய்ப்புகளை கண்டுபிடித்து தர வேண்டுகிறோம். நெருக்கடியில் இருப்பவர்களுக்கு துணைவரான அந்தோணியாரே, உமது ஜெபத்தால் இழந்தவை திரும்ப கிடைத்தன. நாங்களும் இப்பொழுது அதே நம்பிக்கையுடன் உம்மிடம் திரும்பி வருகின்றோம். இழந்தவற்றை மீட்கவும் அமைதியும் நம்பிக்கையையும் திரும்பப் பெற அருள் புரிவீராக. இயேசுவின் திட்டப்படி வழிகாட்டி என் வேண்டுதலை நிறைவேற்றி எங்கள் இதயத்தை நன்றியால் நிரம்பச் செய்யும். உமது நவநாளான இன்று 13வது மன்றாட்டை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம். தொடர்ந்து 13 செவ்வாய்க்கிழமை எங்கள் ஜெப கருத்துக்களை உம்மிடம் வைத்துள்ளோம். எங்களை சாட்சியாக மாற்றும். இப்பொழுது நம்முடைய தேவைகள் மற்றும் ஜெப கருத்துக்களை அவரிடம் ஒப்புக் கொடுப்போம். எங்கள் பாதுகாவலரான தூய அந்தோணியாரே, இறைவனின் அன்புள்ள அடியாரே, கிறிஸ்து பாலகனை கையில் ஏந்தும் பேறு பெற்ற தூயவரே, திருமறையை ஆர்வமுடன் போதித்த சிறந்த போதகரே, தப்பறைகளை தகர்த்தெறிந்த வித்தகரே, இறைவனின் தனி அருளால் அலகையை ஓட்டுபவரே, துன்புறுவோரின் துயர் துடைப்பவரே, பாவியராகிய நாங்கள் உமது உதவியை நாடி உம்மிடம் ஓடி வந்தோம். புதுமை வரம் பெற்றிருக்கும் எம் ஞான தந்தையே, நம்பிக்கையுடன் உம்மிடம் ஓடி வந்துள்ள உம் பிள்ளைகளின் மன்றாட்டுக்களை கேட்டருளும். உமது ஆதரவை நாடி வந்துள்ள உம் அடியார் எங்கள் மீது உம் கருணை கண்களை திருப்பியருளும்.
துன்பம், பிணி, வறுமை, சிறுமை ஆகியவற்றால் வாடி வந்திருக்கும் எங்களுக்கு உதவியருளும். அழுவோரின் கண்ணீரை துடைத்தருளும். நோயாளிகளுக்கு உடல் நலம் கொடுத்தருளும். எங்கள் அன்புக்குரிய தூய அந்தோணியாரே, இறைவனின் திருவுளப்படி எப்பொழுதும் நீர் நடந்தது போல நாங்களும் இன்பத்திலும் துன்பத்திலும் எப்பொழுதும் அவரது திருவுளத்துக்கு இசைந்து நடக்கவும், நீர் தூய வாழ்வு வாழ்ந்தது போல நாங்களும் ஒருவருக்கும் வஞ்சகம் நினையாமலும் செய்யாமலும் தீமையை அகற்றி புனிதராய் வாழவும், திருச்சபை தழைக்கவும், நாடு செழிக்கவும், நாங்கள் நேர்மையுடன் உழைக்கவும், மக்கள் யாவரும் மெய்யங் கடவுளை கண்டறிந்து தக்க முறையில் அவரை வழிபடவும் எங்களுக்காக இயேசுவை வேண்டியருளும். எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் தொழில் முயற்சிகளையும் உழைப்பினையும் ஆசீர்வதித்தருளும். எங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேற எங்களுக்காக இறைவனை மன்றாட வேண்டுகிறோம். இறைவனுடைய மகிமைக்கும் உம்முடைய பழுதற்ற பக்தி சுடர் வீசும் விசுவாசத்துக்கும் ஏற்ற நன்மைத்தனத்தை இயேசு கண்டு மிகுந்த ஆவலோடும் கருத்தோடும் சிறு குழந்தையாக உம்முடைய கையில் எழுந்தருள பேறு பெற்ற புனித அந்தோணியாரே, எங்கள் சாவு நேரத்தில் இயேசு எழுந்தருளி வந்து எங்களை அழைத்துச் சென்றிட எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஜெபிப்போமாக. தயை மிகுந்த இறைவா, உம் பிரிய அடியாரான தூய அந்தோணியாரைப் போல் நானும் அழிந்து போகிற உலக செல்வங்கள் மேல் எனக்குள்ள பற்றை அகற்றி உமதண்டை வந்து உமக்கு ஊழியம் செய்து வருவதே இப்பூ உலகில் எனக்கு உண்மையான நன்மையே ஒழிய வேறு இல்லை என்று கண்டுபிடிக்கச் செய்வீர்.
உலக நாட்டங்களிலாவது, செல்வம், பெருமை, வெகுமானத்தின் பேரிலாவது, உடல் இன்பங்கள் பேரிலாவது என்னில் ஏற்படும் ஆசையை முழுதும் அகற்றிட எனக்கு அறிவை தந்தருளும். சத்திய திருச்சபையின் உத்தம மைந்தனாக நான் என்றும் வாழ அருள் தாரும். ஆமேன்.